இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் எங்கள் பக்கம் வந்துச்சுன்னா சிவகங்கையும் எங்கள் பக்கம் வந்த மாதிரி. தயவு செய்து சொல்கிறேனே, இந்த என் ஊர்லலாம் நிற்பேன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை பேசிவிட்டீங்க, பேசுனதுனால தான் இவ்வளோ தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பெல்ட்டி அடிக்கிறது உங்களுக்கு புதுசு கிடையாது. பெரியார் ஆதரவு, பெரியார் எதிர்ப்பு ஆல்ரெடி பண்ணீங்க. தவெக ஆதரவு, தவெக எதிர்ப்பு ரெண்டாவது பண்ணீங்க. கரூர் விஷயத்தில் விஜய் அவர்களை குறை சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் விஜய் தான் காரணம்னு ரொம்ப தீவிரமாக பேசுங்க. இந்த மாதிரி நீங்கள் பெல்ட்டி அடித்த கதைகள் அப்படிங்கிறது இந்த அரசியல் களத்தில் நிறையா இருக்குது. அதோட இதையும் சேர்த்துக்கலாம். காரைக்குள்ளே போட்டி போடுவேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 15 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. எங்கேயாவது ஒரு தொகுதியில் ஏதோ ஒன்று சும்மா போய் நின்றுப்புட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து போன எலெக்ஷனில் கூட மைக்கை கூட காமிச்சு கூட எங்கள் பசங்கள்கிட்ட ஓட்டு வாங்கினீங்க. இந்த வாட்டி அதையும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளவு மோசமானவருங்கிறத நாங்கள் அத்தனை பேரும் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் தலைவரே உங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாலும் எங்கள் பசங்க ஒருத்தன் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். வேறு எங்கேயாவது ஏதாவது போய் டெபாசிட் வாங்குற தொகுதியாவது போய் நின்னுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. டெபாசிட் எங்கேயாவது வாங்குற தொகுதியில் போய் நின்று ஜெயிக்கிற வேலையை பாருங்கள். அதை விட்டு போய்.